மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்டோம். ஏன் நமக்கு அடிக்கடி சளி, இருமல், தொண்டைவலி வருதுன்னு யோசிச்சிருக்கீங்களா? நம்ம கிட்ட இருந்து மறைக்கப்பட்ட மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? நமக்கான தீர்வு வெளியில மருந்து கடையில இல்ல, நம்ம சமையலறையில பயன்படுத்துற எளிய பொருட்களே இருக்கு. இந்த ஒரே வீடியோல உங்க ஆரோக்கியத்தை மேம்படுத்த போற பல உண்மைகளை தெரிஞ்சுக்க போறீங்க. வெங்காயத்துடன் எலுமிச்சையை சேர்ப்பதால் நடக்கும் அற்புதத்தை மருந்தகங்கள் கூட உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்பாத ஒரு ரகசியம். ஒரு பிளெண்டரில் ஒரு வெங்காயம், 2 பல்பூண்டு, சில துண்டுகள் இஞ்சி மற்றும் 3 எலுமிச்சைகளின் சாற்றை சேர்க்கவும். ஒரு நிமிடத்திற்கு நன்றாக அரைக்கவும். இந்த கலவை சளியை வெளியேற்றவும், வறட்டு இருமலை தணிக்கவும் மற்றும் சுவாச பாதைகளை சுத்தம் செய்யவும் உதவும். வெங்காயத்தின் மீது தேன் ஊற்றினால் என்ன நடக்கும் என்று தெரியுமா? ஒருவேளை உங்கள் தாத்தா பாட்டிக்கு இது நன்றாகவே தெரிந்திருக்கும். 70 ஆண்டுகளுக்கு முன்பு இது ஒரு சர்வ சாதாரணமாக பயன்படுத்தப்பட்ட வீட்டு வைத்தியம். தேன் வெங்காயத்துடன் சேர்ந்து புளிக்கத் தொடங்கும் போது வெங்காயத்தில் உள்ள அழற்சி எதிர்ப்பு பண்புகளை பிரித்தெடுக்கிறது. வெங்காயத்தில் அல்லிசின் என்ற சக்தி வாய்ந்த இயற்கை ஆன்டிபயாடிக் உள்ளது. இது தொண்டை மற்றும் நுரையீரல் தொற்றுகளுக்கு எதிராக திறம்பட போராடும். சுமார் 12 மணி நேரத்தில் உங்கள் மருத்துவ சிரப் தயாராகிவிடும். சளி, காய்ச்சல் போன்றவற்றின் முதல் அறிகுறி தென்பட்டவுடனோ அல்லது உங்களுக்கு விடாப்படியான இருமல் இருந்தாலோ இதை நீங்கள் பயன்படுத்தலாம். என்னால டயர்ட் எல்லாம் இருக்க முடியாது, ஆனா எனக்கு சுகர், ஹார்ட் அட்டாக், உடம்பு எடைன்னு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படி நினைப்பவங்கள் இந்த ஒரே ஒரு சிம்பிள் டிப்ஸ் எப்பையும் வாழ்க்கையில கடைபிடிங்க. தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு ஒரே ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடியை வெந்நீர்ல கலந்து குடிங்க. இது உங்களோட மேல் கூறிய எல்லா பிரச்சனைக்கும் சிறந்த தீர்வாக இருக்கும். ஆரோக்கியமான இனிப்பு எது? வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ரெண்டுமே கரும்புல இருந்து எடுக்கிறது தான். ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா ரெண்டோட கிளைசெமிக் இண்டெக்ஸும் கிட்டத்தட்ட ஒண்ணுதான். 65 முதல் 75 வரை இருக்கும். அப்போ ஏன் நாட்டு சர்க்கரை நல்லது, ஆனா வெள்ளை சர்க்கரையை இதை கெடுதல் அப்படின்னு சொல்றாங்க? நாட்டு சர்க்கரையில இருக்கிற அந்த பிரவுன் நிறத்துக்கு காரணம் மொலாசஸ். ஆனா வெள்ளை சர்க்கரை தயாரிக்கும் போது இந்த மொலாசஸை நீக்கிறதுக்காக சல்பர் டை ஆக்சைடு பயன்படுத்தி ஒரு ப்ராசஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம சர்க்கரை வெள்ளையா பளிச்சுன்னு தெரியணும்னு ஹைட்ரஜன் பெராக்சைடு மாதிரியான கெமிக்கல்களை வச்சு ப்ளீச்சிங்கும் பண்றாங்க. அதனாலதான் வெள்ளை சர்க்கரை நம் உடம்பிற்கு கொடியரக்கனாக மாறுது. பனை மரத்திலிருந்து நமக்கு கிடைக்கிற கருப்பட்டிக்கு கிளைசெமிக் இன்டெக்ஸ் வெறும் 35 தான். ஆனா நாட்டு சர்க்கரைக்கு 65. இதனால சர்க்கரை நோயாளிகள் கூட கருப்பட்டியை மிதமான அளவுல எடுத்துக்கலாம். சரியா, கிளைசெமிக் இன்டெக்ஸ் ஜீரோவா இருக்கிற ஸ்வீட்ஸ் இருக்கான்னு கேட்டா நிச்சயமா இருக்கு. அதுதான் ஸ்டீவியா, அதாவது இனிப்பு துளசி மற்றும் மாங்க் ஃப்ரூட். இது ரெண்டுமே ஜீரோ சுகர் தான். ஆனா இதுல எதை சாப்பிடலாம் என்பதில் ஒரு பெரிய சிக்கல் உள்ளது. ஒருவர் புகைப்பழக்கத்தை விட்ட பிறகு நுரையீரல் பாதிப்பை தடுக்க நீங்கள் உட்கொள்ள வேண்டிய முக்கிய உணவுகள்: ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த பழங்களான ஸ்ட்ராபெர்ரி, ப்ளூபெர்ரி போன்ற பெர்ரி வகை பழங்கள் சாப்பிட வேண்டும். கீரை வகைகள் மற்றும் பிரக்கோலி சேர்த்துக் கொள்ள வேண்டும். மஞ்சள், இஞ்சி மற்றும் பூண்டு போன்ற நோய் எதிர்ப்பு சக்திகள் நிறைந்த பொருட்களை உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். வைட்டமின் சி நிறைந்த ஆரஞ்சு, நெல்லிக்காய், கொய்யா மற்றும் எலுமிச்சை ஆகியவற்றை சாப்பிட வேண்டும். கிரீன் டீ தினமும் 2 கப் குடிங்கள். தினமும் 8 முதல் 10 டம்ளர் தண்ணீர் குடிக்கவும். ஒமேகா 3 அமிலங்கள் உள்ள மீன், ஆளி விதைகள் மற்றும் வால்நட் இவைகளை சாப்பிடுங்கள். இதனுடன் தினமும் அரை மணி நேரம் உடற்பயிற்சி செய்யவும். இந்த எளிய வழிமுறைகளை பின்பற்றினால் உங்கள் நுரையீரல் வேகமாக குணமாகி நுரையீரலின் ஆரோக்கியம் மேம்படும். இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.